ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இதோட இந்த பூவோட பின்னிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஒயர் இருக்குது. இந்த ஒரு ஒயரில் இந்த பச்சை ஒயரில் நம்ம போடுறோம். அது வந்து இந்த மொதல் வரிசை இருக்குது பாருங்கள். அதை எடுத்து இதில் ஒரு நாட்டு போட்டுக்கிறோம். போட்டோம்னா இது ரெண்டும் கரெக்டாக வந்துடும். இதை வந்து இப்படியும் இதை இப்படியும் சொறி விட வேண்டியதான். இதுக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு தேவையில்லை. இப்படியும் இப்படியும் சொறிவிடுங்க. இது ரெண்டாவது இருக்குது பாருங்கள். ரெண்டாவது நாட்டு ஒயரை வந்து இந்த நாட்டில் நம்ம பின்னிக்கிறோம். பின்னிக்கிட்டு இந்த மொதல் வரிசையில் இந்த ஒயரை எடுத்து இதில் சொருவிடணும், இந்த ஒயரை எடுத்து இதில் சொருவிடணும். இதுக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு 7 அடி நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் மீந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து 4 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. 7 அடியில் 4 இன்ச்சு குறைச்சிக்கிட்டு பின்னுங்க. இல்லை 7 அடியே பரவாயில்ல, நான் தாராளமாக பின்னி வெட்டி விட்டுக்கிறேன்னு சொன்னாக்கா அது உங்கள் இஷ்டம் தான். 4 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. இது என்ன செய்கிறோம், இந்த ஒயரை எடுத்து இதில் சொருவிட்டு இதில் வேணால் ஏணிப்பொடி முடிச்சு போட்டுக்கலாம். சும்மாவும் அப்படியே உள்ளே கொண்டு போய் சொருவிக்கலாம். உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணாலும் சொருவிக்கலாம். மொதல் ஒயரை எடுத்து நான் இதில் சொருவிடுறேன். இந்த பாருங்கள், மொதல் வரிசையில் அடியில் உள்ள ஒயரு, அடி வரிசையில் உள்ள ஒயரை எடுத்து இங்கே பாருங்க சொருவி இந்த நெல்லிக்காய் நாட்டுள்ளேயும் போட்டுக்கோங்க. ஒரு 3-4 நாட்டில் சொருவி விட்டுக்கோங்க. சொருவி விட்டுட்டு இதை என்ன பண்ணுறேங்க, ஏணிப்பொடி முடிச்சு போட்டு உள்ளே போட்டாலும் பரவாயில்ல. அப்படி இல்லையா அது பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இப்படியே விட்டுருங்க. இப்படி கீழே விட்டு அதை அப்படியே இழுத்துக்கோங்க. இது நான் எல்லா இதுலேயும் காட்டியிருக்கேன். அப்படியே இழுத்துக்கோங்க. இழுத்து நீங்கள் சொருவி விட்டுக்கோங்க. அப்படியே இந்த வரிசையில் இழுத்து உள்ளே போயிட்டு இந்த வரிசையில் அப்படியே சொருவி விட்டுங்க. இல்லை எனக்கு வந்து இதை சொருவி விட்டுக்கிட்டு இந்த மொதல் போட்டோமே அதை நல்லா இழுத்துக்கணும். மொதல் இங்கே சொருவி விட்டோமே அதை நல்லா அப்படி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம அப்படியே சொருவிக்க வேண்டியதான். அப்படி இல்லை வேணாம் எனக்கு ஏணிப்படி முடிச்சா இருந்தால் ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ அதில் ஏணிப்படி முடிச்சு இதை பாருங்கள், இதை மேலே எடுத்துடுறேன். மேலே எடுத்துட்டு இதை வந்து இப்போ ஏணிப்படி முடிச்சு போடுறோம். இதை லூஸ் பண்ணி இதையும் மேலே லூஸ் பண்ணி இந்த லூப்புள்ள இந்த இதை மடித்து இது உள்ளே விடணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் பின்னி காட்டுறதுனால நான் போடுறேன். போட்டு இந்த ஒயரை இது உள்ளே விட்டுறேன். அதாங்க அதான் இப்படி இறுக்கமாயிடுதா. இதை என்ன பண்ணணும், இப்படிலாம் வளைக்க வேணாம், அதே வாட்டத்திலே சொரியணும். சொருவினீங்கன்னா கையில் குத்தாமல் இதை பாருங்கள். இப்போ இந்த ஒயரு இந்த வாட்டத்திலே போயிருக்க, அதே வாட்டத்திலேயே அது மேலேயே சொருவினாலும் சரி, அந்தாண்ட சொருவினாலும் சரி, பாருங்க அதே வாட்டத்தில் சொருவிட்டிங்கன்னா கையில் குத்தாது. நல்லா இழுத்து சொருவிக்கங்க. ஒயர் பெரளுது, பெரளாமல் பார்த்து நீங்கள் சொருவிக்கங்க. நான் அதுக்கப்புறம் நான் சரி பண்ணிக்கிறேன். அதை இழுத்து சொருவினா தான் கரெக்டாக நிற்கும். அப்படி இழுத்து விட்டுக்கிட்டு நம்ம வந்து மே ஒயரை நம்ம பின்னுவோம். ஏறுங்க, நல்லா நெருக்கமாக இருக்கா. இப்போ இந்த மேலே உள்ள ஒயரை வந்து இதில் நம்ம பின்னுறோம். இந்த ஒயரில், இந்த பச்சை ஒயரில் பின்னிட்டு இதை ஏணிப்படி முடிச்சு போடுறோம். இந்த இடத்துல கவனமாக பாருங்கள், தெளிவாக தான் நான் சொல்கிறேன். ஏணிப்படி முடிச்சுலாம் போடுறதுனால இந்த 4 இன்ச்சு கூட நீங்கள் வந்து வெட்ட வேணாம், பெருசாக இருந்துட்டு போகுதுன்னு அப்படியே வெட்டி நீங்கள் விட்டு நீங்கள் சொருவிக்கங்க. 7 இன்ச்சே வெட்டிக்கங்க. பாருங்க, இதை என்ன பண்ணுறேன், வழக்கம் போல் இந்த ஒயரை எடுத்து அது உள்ளே சொருவிடுறோம். இந்த வரிசையில் சொருவிட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த வரிசையில் நம்ம சொல்லிட்டு இதில் ஏணிப்படி முடிச்சு போடுறோம். அது ஒயர் எப்படி போகுதோ அதே வாட்டத்தில் சொருங்க, அப்போ தான் இழுத்து சொருகலாம். அதேமாரி ஒரு 2-3 நாட்டில் நல்லா இறுக்கமாக இழுத்து சொருவிக்கங்க. இந்த நெல்லிக்காவையும் இறுக்கி இறுக்கி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுக்கிட்டு பின்னுங்க. இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுறேன், மறுபடியும் இதை லூஸாக்கி இதை வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு கொண்டுட்டு வரோம். வச்சு இதை வந்து மடித்து இது இந்த லூப்புள்ளே விட்றோம். விட்டுட்டு இதை எடுத்து இதில் போட்டோம். இதை வந்து இப்படி திருப்ப வேணாம். திருப்பி பின்னுறதுக்கு இல்லை, முன்னே பச்சை ஒயரை தான் நம்ம போட்டு 3 வருஷம் போட போகிறோம். அதனால் அதை இப்படி இழுத்து நம்ம சொருவிக்க வேண்டியதுதான். இப்போ நான் எந்த வாட்டத்தை மொதல் போணுச்சு அந்த ஒயரை சொருவிருக்கோமே அதே வாட்டத்தில் இதை இந்த வாட்டத்திலே மேலே சொருகணுன்னா இந்த பள்ளத்தை இது மூடிடும்.
கையில் குத்தாது. இப்போ பாருங்கள், இந்த இதுலேயே சொன்னோம்னா அந்த பள்ளம் வந்து இது மேட்டு பகுதி, அது பள்ள பகுதி, அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா கையில் குத்தாது. அதேமாரி இறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ வந்து மேலே வந்து பச்சை ஒயரை நம்ம பின்ன போகிறோம். 3 வருஷம் நம்ம பச்சை ஒயர் பின்ன போகிறோம். நெல்லிக்காயே இறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முடிஞ்சிடுச்சு. இதுதான் நெல்லிக்காய் நாட்டு. இது வந்து கடைசியாக நம்ம வந்து பின்னி முடிச்சுட்டு ஒயர் சுற்றணும். இப்போ இது வந்து மேலே வந்து பச்சை வயிறு இதில் நீங்கள் எதில் வேணாலும் வச்சு பச்சை வயிறை பின்னலாம். பின்னிக்கிட்டு நெல்லிக்காய் நாட்டில் இல்லாமல் இதில் தான் வச்சு பின்னணும். நீங்கள் இனிமேலுக்கு பின்னுறது நெல்லிக்காய் நாட்டில் பின்னா சரியாக வராது. இதில் வச்சு பின்னி வருஷலாக கொண்டு வந்துருங்க. 3 வருஷம் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி நான் போட்ட மாதிரியே நெல்லிக்காய் போடணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பச்சை வயிறை வந்து அந்த சைடில் நான் விட்டுருக்கேனே, அதை நான் வந்து நீங்கள் சேர்த்து பின்ன முடியலனாக்கா வெட்டி விட்டு இந்தமாரியே சொருவி பின்னுங்க. இல்லை சேர்த்து நான் பின்னி கொண்டு வரேன்னாக்கா அந்த ஒயர் அப்படியே வேஸ்ட் ஆகாமல் அப்படியே மேலேயே கொண்டு வந்துடலாம். நான் எல்லா கூடையிலையும் காட்டியிருக்கேன், அப்படியே மேலேயே நான் கொண்டு வந்துடுவேன். அது உங்களுக்கும் போட்டு காட்டியிருக்கிறேன். வந்து நான் ஒரு அந்த அந்த ஒயர் அந்த சைடில் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஸ்டார் கூட வேறு மற்ற கூடையெல்லாம் 4 அரைநெல்லிக்கான்னு ஒரு கூடை போட்டிருக்கேன். அதில் 4 வரியும் ஒரே நேரத்தில், 3 வரி ஒரே நேரத்தில் பின்னுற மாதிரி காட்டுவேன். அது ரொம்ப பேர் பார்க்கல, ஏன்னா எல்லாருக்குமே அது புரியாது. அதேமாதிரி ஸ்டார் கூட போட்டிருக்கேன். ஸ்டார் கூட வந்து நீலமும் சந்தன கலரும், அதுலேயும் 4 வரியும் அப்படியே ஒரே நேரத்தில் அப்படியே சுற்றி சுற்றி வராமல் இதில் 2 வரி பின்னிட்டு அதுக்கு மேலே 2 வரி வர்ற மாதிரி, அதில் வேணால் 2 ஒயரும் அப்படியே உள்ளே வச்சு நான் பின்னிக்கிட்டு வருவேன். அதனால் அப்படி காட்டுவேன். அது வந்து புரிஞ்சவங்களுக்கு பார்ப்பாங்க, புரியாதவங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதனால் அது ரொம்ப பேர் பார்க்கல. இப்போ நான் அந்த ஒயர் அந்த சைடு வச்சுருந்தேனே, இருக்கு பாருங்கள் சுற்று ஒயர். இந்த சுற்று ஒயர் பச்சை ஒயர் வச்சுருக்கேனே, நான் அதை வந்து நான் பின்னிட்டு வந்துட்டேன். பின்னிட்டு வந்துட்டேன்னாக்கா இப்போ இந்த ரோஜா போட்டுக்கிட்டு வந்தோமே அரைநெல்லிக்காய், அது பின்னி முடிச்சுட்டு இதை பாருங்க. நீங்கள் வந்து வெட்டி விட்டு போடுங்க, புரியலன்னா போடுங்க. நான் அந்த சைடு அதுக்காக தான் வச்சுருந்தேன். வெட்டி விட்டு வெட்டி விட்டு போட வேணாம் அந்த பச்சை வயிறுன்னு வச்சுருந்தேன். இங்கே இருந்துச்சு, இங்கே நான் விட்டு வச்சுருந்தேன். இதோ இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஜாயிண்ட் பண்ணி இதுலேருந்து இந்த இதில் வந்து சேர்த்து பின்னுனேன், இந்த இதுலேயும் சேர்த்து பின்னியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் தான் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் 2 ரோஸ் ஒயர் போட்டிருக்கோம், அதோடய சேர்த்து இதில் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் கொண்டு வந்து இதில் கொண்டு வந்திருக்கேன். கொண்டு வந்து அப்படியே வச்சுருந்தேன். அதை என்ன பண்ணேன், இந்த 2 ரோஜா பூயும் போட்டுக்கிட்டு வந்தோமா நெல்லிக்காவையும் போட்டுட்டு வந்தோன்னா அந்த ஒயர் இருந்துச்சு பாருங்கள், அதையும் அப்படியே சேர்த்தே பின்னிட்டு வந்துட்டேன். அதுமாரி தான் ஈஸியாக பின்னிடலாம். கூட புரிஞ்சவங்க கவனமாக பார்த்து பின்னுங்க, புரியாதவங்க வெட்டி விட்டு போடுங்க. இந்த பாருங்கள், இப்படியே கொண்டுட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படியே கொண்டு வந்து இதை கொண்டு வரணும்.
இப்படியே கொண்டு வந்து பாதி தூரம் தான் அது வரும். ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக இதோ போட்டிருக்கோம் பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோமா, அதனால் அந்த பச்சை வயரை இதோடு நிப்பாட்டியிருக்கோம். அதுலேருந்து கொண்டு வந்து இதில் பாதி வரும், இதில் பாதி அப்படியே நிப்பாட்டியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு இந்த பச்சை வயரை நம்ம பின்னிட்டு வர வேண்டியதான். நான் வந்து இது உங்களுக்கு புரிஞ்சால் போடுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புரியாதவங்க வெட்டி விட்டு போடுங்க, சரியாக சொல்லலைன்னு சொல்லாதீங்க, குழப்பமாக இருக்குன்னு சொல்லாதீங்க. இவ்வளோ விளக்கமாக தெளிவாக சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. இதேமாரி நீங்கள் இப்போ பச்சையில் 3 ஒயர் கொண்டு வந்துட வேண்டியதான். 3 வரிசை பச்சையில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரோஸு நெல்லிக்காய் போட்டேனே, அது வந்து ரோஸு ஒயரில் 2 சுற்று இதோ இருக்குது பாருங்கள், இந்த 2 சுற்றியும் போடுங்க. அதுக்கப்புறம் பச்சை 3 வரி, அதுக்கப்புறம் 2 ரோஸு வரி, ரோஸில் நெல்லிக்காய். இந்தேமாரி பின்னிக்கிட்டே வந்துட்டிங்கன்னா கூட முடிஞ்சிடும். நான் வந்து முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன், கூடையை முடிச்சுட்டு காட்டுறேன். இது வந்து நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயிண்ட் பண்ணது இடம், அந்த இடம் வந்துருச்சு. அதில் வந்து நீங்கள் வந்து இறுக்கமாக போடணும், ஏன்னா நெல்லிக்காயெலாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும். இறுக்கமாக போடுங்க. எல்லா கூடையுமே நான் கஷ்டமான கூடை தான் நான் உங்களுக்கெல்லாம் போட்டு காட்டுறேன். அது பார்க்குறீங்க, பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லா நன்றி சொல்கிறேன் நான். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க போன வீடியோவை. இதேமாரி தாங்க பின்னிட்டு வரணும். பின்னி முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே போடுங்க. இதில் 3 வரி, இதில் 2 வரி, ஒரு பச்சையில் 3, ரோஸில் 2, அப்புறம் பச்சையில் 3, அப்புறம் ரோஸில் 2, இப்படியே பின்னிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு திட்டமான கூடை தான். இது ஃபுல்லாகிடும். ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து பூ சுற்றும் போது காட்டுறேன். இந்த கூடையை வந்து நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதேமாரி இந்த கூடையும் எல்லோரும் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நம்ம வந்து பூ சுற்ற போகிறோம். ரோஜா பூ ஒரு அளவுக்கு நம்ம வந்து பின்னி முடிச்சிட்டோம். இதை பாருங்கள். இப்போ வந்து ஒரு பூவுக்கு வந்து ஒரு அடி நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்துலேயும் சுற்றி இருக்கிறேன். உங்களுக்கு சுற்றுறதுக்காக நான் வந்து ஒரு 3 பூ வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து 3 அடி எடுத்துக்குவோம். இதுக்கு 3 அடி எடுத்து நம்ம வந்து சுற்ற போகிறோம். 1 2 3, 3 அடி எடுத்திருக்கேன். வெட்டி விட்டுட்டு கூறாவே வச்சுக்கோங்க இதுக்கு. அப்போ தான் அந்த சின்ன லூப்பு உள்ளே போகும். கூறாக வெட்டிக்கோங்க. அந்த பூ எப்படி சுற்றணுமோ அதே மாதிரி தான் மொதல் வீடியோ போட்டிருப்பேன், அதே மாதிரி தான் இதை சுற்றணும். இதை பாருங்கள், இது உள்ளே நம்ம இப்படி சொருவி இது உள்ள 2-3 நாட்டில் நம்ம சொருவிக்கணும்.
நீங்கள் ஒரு ஒரு அடியாக எடுத்து ஒரு ஒரு பூ சுற்றினாலும் சரி, 3 அடி 4 அடி எடுத்து ஒன்றா சேர்த்து சுற்றினாலும் சரி, ஆனால் ஒரு ஒரு பூவுக்கு வந்து ஒரு அடி எடுத்துக்கோங்க. அப்படியே சுற்றிட்டு வாங்க. அப்படியே இழுத்துக்கோங்க. நல்லா சொருவ வர மாட்டேங்குது. நான் இப்போ தான் நகத்தை வர வெட்டிட்டேன். இல்லைன்னா இப்படி நகத்தாலே நான் தள்ளி விட்டுடுவேன். நகம் இப்போ தான் வெட்டிட்டேன். வீடியோ எடுக்கிறோமே நகத்தை வெட்டினேன். அது என்னன்னா சொருவ வர மாட்டேங்குது. சொருகிறது தான் கஷ்டமாக இருக்குது. இந்த சொருகிச்சு அப்படியே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த லூப்பை விட்டுட்டு இதில் நம்ம சொருகிருக்கோம். இந்த லூப்பை விட்டுட்டு இந்த லூப்பில் போகிறோம். ஏன்னா இந்த ஓர சைடு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒயர் நம்ம சொருகிருக்கோம்ல, அதில் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த சைடெல்லாம் ஈஸியாக வரும். அது வந்து அந்த ஒயர் நான் சொருவாமல் தான் எல்லாத்துலேயும் நான் போட்டிருக்கேன். வீடியோவுக்காக நான் சொருகியிருக்கேன். நான் இதை சொருகி காட்டுவோமேனா. அதுக்கப்புறம் இந்த லூப்பை கொண்டு வரணும். கொண்டு வந்து இப்படி இப்படி கொண்டு வந்து இந்த லூப்புக்கு வரணும். இந்த லூப்புக்கு வந்து இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் போன கூடையிலலாம் நல்லா போட்டு காட்டியிருக்கிறேன். இது சரியாக வரலன்னா நீ அங்கே அதை பார்த்துக்கோங்க. அது பாருங்க. அப்புறம் வந்து இந்த லூப்பை விட்டுட்டு இது உள்ளே விட்டு இந்த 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 லூப்புக்கு மேலே வரணும். இந்த இருக்கு பாருங்க, இது மேலே இது இந்த லூப்புலேருந்து இது உள்ளே விடணும். இது உள்ளே விட்டு இந்த லூப்புக்கு வரணும்.
போட்டுட்டு இந்த லூப்பு வரணும். பாருங்க, இந்த லூப்பை விட்டுட்டு இந்த லூப்பு இதில் போட்டு அப்படியே இப்படி வரும். கை கட்டை விரலால் நுனி விரலால் இப்படி நவுத்தி இப்படி வந்தோம்னா இது மேலே வந்துடும். ஏன்னா நீங்கள் மாட்டி மாட்டி இழுக்க வராது, அதனால் அந்த விரலை வச்சு தள்ளிக்கலாம். இந்த லூப்பில் மாட்டி இதை பாருங்க, அங்கே உள்ள 4 விரல் இருக்கா, அதில் ஒரு விரலாலே இப்படி நவுத்திக்கோங்க. நவுத்துனீங்கன்னா உள்ளே வந்துடும். உள்ளே வந்துட்டா இதை வந்து மறுபடி இந்த லூப்புக்கு வரணும். இந்த லூப்பில் போட்டு இதை பாருங்க, இதில் வரும். விரலாலேயே தள்ளிடுங்க, நல்லா வரும். அதாங்க பூ ரோஸ் முடிஞ்சிட்டு சுற்றுனதுலேயே இங்கே பாருங்க, ஆரம்பத்தில் சுற்றிருந்தோமா அதுலேயே இப்படி நம்ம வந்து அப்படி போட்டு கீழே கொண்டு போயிடலாம். கீழே கொண்டு போயிட்டோமா இங்கே பாருங்கள், ரோஸ் ரெடி ஆகிட்டு. இதை என்ன பண்ணால் இப்படியே ஒரு 3 நாட்டுக்கு நம்ம சொருவிடணும். விரலாமல் அப்படியே அழகாக சொருவிக்கங்க. அதில் அந்த வீடியோவில் வந்து சேப்பும் சந்தன கலர்லேயும் அப்படியே சுற்றிட்டு வந்தால் இந்த சொருகிற வேலை இருக்காது. கடைசியாக தான் சொருகணும். இதில் இப்படியே சொருவிக்கணும். சொருவினா தான் அடுத்த பூவுக்கு நம்ம போடலாம். ஒன்று விட்டு ஒன்று கூட சொருவிக்கங்க. இதை பாருங்கள், நான் வந்து அந்த இதில் போட்டு இந்த ரோஸில் நான் போட்டு விட்றேன். ரோஸில் வரும் அப்படி பட்டையாக. இங்கே பாருங்கள், விரலாமல் அப்படி பட்டையாக கொண்டு வந்துட வேண்டியது. ஏங்க விரல் இல்லை பெரலாமல் அப்படியே பட்டையாக கொண்டு வந்து இப்போ வந்து இந்த லூப்பில் நம்ம எடுக்கிறோம். பாருங்க, இந்த லூப்பில் எடுத்து நம்ம வழக்கம் போல் இப்போ மாட்டின மாதிரி இதில் இப்படி தாங்க கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த லூப்பில் நீங்கள் வந்து இழுத்து இழுத்து மாட்ட வேணாம், அப்படியே சேர்த்தே நீங்கள் மாட்டிக்கலாம். ஏன்னா இந்த லூப்பு வந்து சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்து சேர்த்து மாட்டிக்கோங்க.
இந்த விரலால் இப்படி நீங்கள் தள்ளிக்கலாம். சொருகிறதுக்கு முன்னாடி இந்த ஒயரை வந்து மடித்து சொருகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் போட்டுக்கணும். நான் உங்களுக்கு வீடியோவுக்காக கொசரு கொசராக இருக்குமே ஒயரு அப்படிங்கிறதுனால நான் வந்து அதில் மாட்டி இந்த லூப்பு கொண்டு வரணும். அது வந்து விரலாலையும் தள்ள வரல. அதாங்க ரெண்டு பூவுக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். மறு பூக்கு இந்த ஒன்றே ஒன்று இருக்குது, அதை நான் போட்டுக்கிறேன். இது ஒன்றே உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இது உள்ளே மாட்டி அப்படியே உள்ளே கொண்டு போயிட வேண்டியதுதான் ஒயரை. அதேமாரி இந்த ஓரத்தில் உள்ளதில் ரெண்டில் நம்ம சொருவிக்கிறோம். இருங்க, வட்டையாக குத்தாமல் இப்படி சொருவிங்க. இதை சொருவிட்டேன் பாருங்கள். அதேமாரி இந்த ரெண்டு லூப்லேயும் சொருவி, ரெண்டு நாட்டிலையும் சொருவி அப்படி அந்த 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 பூவையும் நீங்கள் போட்டுற வேண்டியதான். ரோஜாவையும் போட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாகிடும். அப்படி இந்த லூப் உள்ளே அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். இதை பாருங்க, இழுத்து மறு ரோஸும் நீங்கள் போட வேண்டியதான். இருக்கு பாருங்க, இழுத்துட்டேன்னா இப்படியே போட்டுக்க வேண்டியதான். இதேமாரி போட்டு முடிச்சுட்டு அதேமாரி சொருவி விட்ருங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டாலும் சரி, நீங்கள் ஒரு 4 பூவுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் 4 பூவுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேன். 5 பூ கூட ஒன்று ஒரு ஒயர் 5 அடி வெட்டி கூட நான் போட்டிருக்கேன். அதேமாரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதான் கூட போட்டு முடிச்சிட்டேன். இது இந்த காது வந்து தனி வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். எல்லோரும் காது வந்து இதில் வச்சு பின்னுறாங்க, நான் பார்த்துருக்கேன். பார்த்த அளவுக்கு இந்த காது எல்லாமே இதிலே தான் வச்சு பின்னுறாங்க. பின்னுறாங்கன்னா ஒரு அமய சமயத்தில் இது உருவிக்கிட்டு வந்துச்சுனாக்கா ஈஸியாக இருக்கும். நான் வந்து இது வரைக்கும் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள் காதை. நான் வந்து இதுக்கு தனி வீடியோ நான் போட்டு காட்டுறேன். பெருசாகவும் இருக்குது. இந்த கையை வந்து உள்ளே நல்லா மாட்டி இப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி நல்லா இருக்குது. காது வந்து இது இவ்வளோ தான் வைக்கிறாங்க.
இப்படி தான் வைக்கிறாங்க, இப்படி மாட்டுற மாதிரி. இந்த காது வந்து பெரிய கூடைக்கு கூட வைக்கலாம். நான் இப்போ வந்து இந்த சின்ன கூடைக்கு நான் வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா அழுத்தமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய கூடைக்கு கூட வைக்கலாம். இதை பாருங்கள், இதில் சொருவி இருக்கிற 5 நாட்டில் சொருவி இப்படி கொண்டு வந்து நான் இந்த காதை நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கட்டுறாங்க. அது எப்படிங்க உருவாமல் இருக்கும், எப்படி இருந்தாலும் உருவிடும். இந்த ஓரத்தில் தான் கட்டுறாங்க. நான் இது வரைக்கும் எப்பொழுதும் நம்ம காது போடுற மாதிரி சொருவி இருக்கும் பாருங்கள். சொருவி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். என் கூட எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், அழுத்தமாக இருக்கும். இதே நல்லா பந்து போல் இருக்குது பாருங்கள், நல்ல வெயிட்டு.